2. இந்திய உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் தலைமையிலான அமர்வு புதிய வக்ஃபு திருத்த விசாரணை நிறைவு செய்து தனது தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நிறுத்தி வைத்துள்ளது. அதுவரை உச்சநீதிமன்றம் விதித்த இடைக்கால தடை தொடரும் எனினும் இந்திய முஸ்லிம்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக நீதி அரசர்கள் நியாயமான தீர்ப்பை வழங்க வேண்டும். இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்களின் கைகளுக்கு செல்வதை தடுத்து நிறுத்தும் வகையில் தீர்ப்பு அமைய வேண்டும் எனும் கோரிக்கையை இந்த மாநாடு வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 3. கும்பகோணத்தை மாவட்ட தலைநகரமாக அறிவிக்க கோரி தமிழ்நாடு அரசை இம்மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 4. டெல்டா மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ள கும்பகோணம் முதல் விருதாச்சலம் வரையில் ரயில் பாதை உடனடியாக அமைப்பதற்கான செயல்களை மத்திய ரயில்வே துறையும் தமிழக அரசும் உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு இம்மாநாட்டின் வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.